virudhunagar அருகே ரோசல்பட்டி ஊராட்சியில் கொரோனா தடுப்பூசி சிறப்பு முகாமை சட்டமன்ற உறுப்பினர் ARR Srinivasan துவக்கி வைத்தார். பொதுமக்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து ஆர்வமுடன் தடுப்பூசி போட்டுச் சென்றனர். virudhunagar மாவட்டத்தில் கொரோனாவால் இதுவரை 42,693 பேர் பாதிக்கப்பட்டதில் 39,203 பேர் பூரண நலம் பெற்றுள்ளனர். 2,999 பேர் அரசு மற்றும் தனியார் மருத்துவமனைகளில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். மாவட்ட நிர்வாகம், சுகாதாரத்துறை உள்ளிட்ட அரசு துறைகள் தொற்று பரவுவதை தடுப்பதற்காக தடுப்பூசி போடும் பணிகளை முழுவீச்சில் மேற்கொண்டு வருகின்றன. தினம்தோறும் 10,000த்திற்கும் மேற்பட்டோருக்கு தடுப்பூசி போடப்பட்டு வருகின்றது. அதன்படி இன்று மாவட்டத்தில் உள்ள 9 அரசு மருத்துவமனைகள் மற்றும் 58 ஆரம்ப சுகாதார நிலையங்கள் உட்பட மொத்தம் 91 மையங்களில் தடுப்பூசி முகாம் நடைபெற்று வருகின்றது. இந்நிலையில் virudhunagar சட்டமன்ற உறுப்பினர் ARR Srinivasan ரோசல்பட்டி ஊராட்சியில் கொரோனா தடுப்பூசி சிறப்பு முகாமை துவக்கி வைத்தார். பொதுமக்கள் அதிகாலை முதலே தடுப்பூசி முகாம்களுக்கு வந்திருந்து டோஸ்களையும் டோக்கன்களையும் பெற்றுக்கொண்டு சமூக இடைவெளியுடன் நீண்ட வரிசையில் காத்திருந்து தடுப்பூசி போட்டுக் கொண்டனர். மாவட்டத்தில் இதுவரை 2,97,000 பேருக்கு முதல் தவணை தடுப்பூசி செலுத்தப்பட்டுள்ளதாக virudhunagar மாவட்ட சுகாதாரத்துறை தெரிவித்துள்ளது.